விலங்குகள் நாளுக்கு நாள் அழிந்து வருவதற்கு சமூக ஆர்வலர்கள், ப்ளூ கிராஸ் என பலரும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். ஆனால் வனவிலங்குகள், வீட்டு பிராணிகள் என விலங்குகளின் உயிர்கள் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. அதிலும் பாதுகாக்கப்பட வேண்டிய விலங்குகள், பத்திரப்படுத்த வேண்டிய விலங்குகள் என பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இதிலும் தேசிய விலங்கான புலியின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருவதாக ஆய்வறிக்கைகள் வெளிவந்து கொண்டிருக்கும் நிலையில் இதனை பாதுகாக்கும் பொருட்டாக ஆண்டுதோறும் புலிகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு புலிகள் தினத்தை புதுக்கோட்டை வைரம் பப்ளிக் பள்ளியின் சார்பில் கொண்டாடப்பட்டது. புலிகள் அழிந்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் புலிகளின் அவசியம் குறித்தும் பல்வேறு விழிப்புணர்வுகளை அப்பள்ளி மாணவர்கள் புலி போல் வேடமணிந்தும் நாடகமாடியும் சிலம்பம் சுற்றியும் ஓவியம் வரைந்து விழிப்புணர்வு பதாகைகள் உள்ளிட்டவைகளை ஏந்தி விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். மாவட்ட கல்வி அலுவலர் ராஜேந்திரன் உள்ளிட்ட அதிகாரிகள் தொடங்கி வைத்த இந்த பேரணியில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு புலிகள் பற்றிய பலதரப்பட்ட விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினர். இதில் புலி வருது புலி வருது என ஒலிபெருக்கி மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியது பார்ப்போரை வியப்பில் ஆழ்த்தியது.
இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.